ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு சமயம் ஸ்ரீமடத்திலே மகா பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ அவரை தரிசிக்க கையில் சின்ன குழந்தையோடு வந்திருந்தா ஒரு தம்பதி. அவ வந்து வரிசையிலே நின்னதிலே அங்கிருந்த பலருக்கும் அந்த குழந்தையை தான் பார்த்து கொண்டிருந்தா. ரொம்பவே அழகாக மூக்கும் மொழியுமாய் இருந்த அந்த குழந்தைகிட்டே இருந்து சின்ன சினுங்கலோ அழுகையோ அசைவோ ஒன்றுமே ஏற்படவில்லை. ஒருவேளை தூங்கிட்டு இருக்கலாம் என்று நினைத்தவாளுக்கு குழந்தையோட கண்கள் திறந்த நிலையில் இருக்கிறதை பார்த்ததும் ஒன்றும் புரியவில்லை. ஆனால் குழந்தை சம்பந்தமான ஏதோ சங்கடம் அவ வந்திருக்கா என்று மட்டும் புரிந்தது. குழந்தையோட பரமாச்சாரியா முன்னால வந்து நின்று அந்த தம்பதிகள் குழந்தையை அவர் திருவடிகள் முன்னால் தரையில் போட்டனர். குழந்தை அழாமலும் சினுங்காமலும் கிடக்க பெத்தவா ரெண்டு பேரும் கதறி அழ ஆரம்பித்தார்கள். பெரியவா, குழந்தை பிறந்ததிலிருந்து எந்த அசைவும் இல்லை. இதுக்கு பார்வை தெரியுமா, காது கேட்குமா என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியவில்லை. எந்த உணர்ச்சியும் இல்லாத ஜடம் மாதிரி இருக்கு. நீங்க தான் முழுசா முடிக்க முடியாம கேவி கேவி அழத் தொடங்கினார்கள். பதில் ஏதும் சொல்லாமல் கொஞ்ச நேரம் அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருந்த மகா பெரியவா சுவாமிக்கு பூஜை பண்ணின புஷ்பத்திலிருந்து ஒரு நந்தியாவட்டையும் கொஞ்சம் பசும்பாலும் எடுத்துக்கொண்டு வா என்று பக்கத்தில் நின்று கொண்டிருந்த சீடன்கிட்டே சொன்னார். என்ன எதுக்கு என்றெல்லாம் கேட்காமல் போய் எடுத்துக்கொண்டு வந்தார் சீடன். கிண்ணத்திலே எடுத்து வந்த பாலை நந்தியாவட்டை புஷ்பத்தால் தொட்டு அந்த குழந்தையோட உடம்பு முழுக்க தடவினார். இதோ இப்பொழுது அதிசயம் ஏதோ நடக்கப் போகிறது என்று எல்லோரும் காத்து கொண்டிருக்க குழந்தையை அப்படியே தூக்கி கொண்டு போய் மாயவரத்திலே இருக்கிற கோவிலே தட்சிணாமூர்த்தி சன்னதியிலே படுக்க போடுங்கோ, உடனே புறப்படுங்க என்று மகாபெரிவா சொல்ல கொஞ்சமும் தாமதிக்காமல் உடனே புறப்பட்டார்கள் அந்த தம்பதிகள். மகாபெரியவா சொன்னபடியே மாயவரத்து கோயிலுக்கு போய் சுவாமிகளை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பிரகாரத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி முன்னால ஒரு துண்டை விரித்து அந்த குழந்தையை கிடத்தினர். இதுக்குள்ளே மகா பெரியவா சொன்னதால் அவா இங்கே வந்து இப்படி ஒரு சங்கல்பத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று நிறைய பக்தர்களுக்கு அங்கே கூடிவிட்டார்கள். ஆச்சாரியாலே சொல்லி அனுப்பியிருக்கார்னா ஏதோ ஒரு அதிசயம் நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோர் முகத்திலேயும் இருந்தது. அதைவிட முக்கியமா அந்த குழந்தையோட பெற்றோரிடம் தங்களோட குழந்தைகிட்டே கண்டிப்பா மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கை இருந்தது. கோ நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருந்தது.
மதியம் நடை சாத்தும் நேரம். அந்த நேரத்தில் கோயிலை விட்டு வெளியே வந்துவிட வேண்டும். குழந்தையை பெத்தவா மனசிலே படபடப்பு அதிகரித்து கொண்டே போயிற்று. அந்த சமயத்திலே திடீரென்று ஒரு பூனை எங்கிருந்தோ வந்தது. சன்னதியில் கிடந்த குழந்தைகிட்டே நெருங்கி குழந்தையை பூனை பிராண்டி விடுமோ என்று பயந்து விரட்ட நினைத்தவா கூட ஏதோ மந்திரத்தால் கட்டுப்பட்டவா மாதிரி பூனைக்கு எந்த தொந்தரவும் செய்யாம வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்தா. யாரும் எதிர்பார்க்காத நேரத்திலே பூனை சட்டென்று குழந்தையை நெருங்கி அதோட தேகத்தை நாக்கால நக்கிட்டு ஒரே ஓட்டமா வெளியிலே ஓடிவிட்டது. இந்த நிமிஷம் அங்கே அதிசயம் நடந்தது. பிறந்ததிலேயிருந்து அசையாம ஜடமாயிருந்த குழந்தை மெதுவா கையாய் காலை உதைத்து கொண்டு புரண்டு படுக்க முயற்சி பண்ணிடுத்து. அதே நேரத்தில் உச்சிகால பூஜைக்கான மணி ஓசை எழுந்து கோவில் முழுக்க எதிரொலித்தது. ஏதோ காரணத்தினால் முற்பிறவியில் பூனையை கொன்றிருந்தாலோ இல்லை குடும்பத்திலே யாராவது அதை செய்திருந்தாலோ அவளோட வம்சம் இப்படித்தான் முடங்கி போகும். மார்ஜால சாபம் என்று இதை சொல்லுவார்கள். இப்படி சாபம் இவாளுக்கு இருந்திருக்கும் போல இதை நிவர்த்தி ஆக்குவதற்குத்தான் மகா பெரியவா இவாளை இங்கே அனுப்பியிருக்கார் என்று கூட்டத்திலே யாரோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவளுக்கு பூனை தோஷம் இருக்கும்னு தெரிஞ்சுண்டு இந்த விதியை மாற்றி விதிமீறல் பண்ணாம அவளோட பாவம் தீர்ப்பதற்கான வழியை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்து மாயவரத்துக்கு மகா பெரியவா ஒரு ஆச்சரியமான குழந்தை மேல் பூனை வந்து நக்கும் சாபம் விலகும் என்று முன்கூட்டியே தீர்மானித்து புஷ்பத்தால குழந்தையோட தேகம் முழுக்க பாலை தடவினாரே, அது எவ்வளவு பெரிய தீர்க்க தரிசனம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.